வணக்கம் சகோதரி.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து உங்க தொகுதியில வந்து நிறைய ஆக்ஷன்ல இறங்கிருக்கீங்க போல இருக்கு. தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஓட்டுறதும், அதுக்கப்புறம் குப்பை மேடு அங்க போய் இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. அங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ இருப்பாங்க, இல்ல வந்து கவுன்சிலர் இருப்பாங்க. ஏன் அவங்கெல்லாம் வந்து அதை செய்யாம இப்ப நீங்க வந்து போய் நிக்கிறீங்களே, இதனால உங்களுக்கு வந்து அதிகப்படியா வந்து என்ன சொல்றதுன்னா புகார் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அழுத்தம் வரும், உங்க மேல கேஸ் போடுவாங்க, வழக்கு பதிவு போடுவோம்.
ஆமா, எல்லாமே நடந்துகிட்டே தான் இருக்கு.
இதெல்லாம் அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இப்போ வந்து எம்எல்ஏ கவுன்சிலர் எல்லாரும் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா எங்க இருக்காங்கன்னு தான் தெரியல. சட்டமன்றத்திலயும் காணோம், ஊருக்குள்ளேயும் காணோம், இங்க தலைமறைவாயிட்டாங்களான்னு தெரியல. ஒரு ஒரு தடவை காணொலி எடுக்கும் போதும் அந்த ஏரியா கவுன்சிலர் பேர் சொல்லிதான் நான் சொல்றேன், மேயர் பேர் சொல்லிதான் சொல்றேன், எம்எல்ஏ பேர் சொல்லிதான் நம்ம கூப்பிடுறோம். ட்விட்டர் முதற்கொண்டு அவங்களை நம்ம டேக் பண்றோம். ஆனா அதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் கிடையாது. இதெல்லாம் எல்லாருமே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. நீ எலெக்ஷனுக்கு ஒரு 2 மாசம் இருக்கும்போது தொகுதிக்கெல்லாம் வந்து நாங்க இருக்கிறோம் பாத்துக்கிறோம் அப்படின்னு அதெல்லாம் பேசுவாங்க. ஆனா மக்கள் இப்ப நம்ப தயாரா இல்ல. நீங்க சொன்ன மாதிரி இந்த குப்பை பிரச்சனை வந்து திருப்பூர் தமிழ்நாடு முழுக்க இருக்குது அப்படின்னாலும் ஏன் ஊர் அப்படின்னு வரும்போது திருப்பூர்ல வந்து 15 ஆண்டுகளாக குப்பையை ஒரு இடத்துல டம்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாமையே இருந்து எங்களுடைய அறியாமையிலேயே எங்களை வச்சுட்டாங்க. இப்ப அது வெளிப்படும் போது பார்த்தா அதை எப்படி சரி செய்யறதுன்னு நமக்கே வந்து தலை சுத்துற அளவுக்கான ஒரு சிக்கலை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரு 100 அடி பாறைக்குழியில அதை நப்பி மண்ணை போட்டு குப்பையை போட்டு தீப்பத்தை வச்சு மேல மண்ணு போட்டு அப்படியே பத்தி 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 வச்சு கிட்டத்தட்ட 9 வருஷமா ஒரு இப்ப 100 அடி பாறைக்குழி இப்ப என்னை விட 20 அடிக்கு மேல உயர்த்தி குப்பைகளை வந்து நப்பி மண்ணை கொட்டிட்டாங்க. இப்ப என்னன்னா அந்த ஓட்டையில இருந்து அந்த குப்பைக்குழி உள்ள இருந்து உள்ள பத்த வச்சு விட்டுருக்காங்க. அது உள்ள என்ன ரூபத்துல இருக்குன்னே தெரியல, புகை வந்துகிட்டே இருக்கு. 8 வருஷமா அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. மழை வந்தாலும் எரியும், காத்தடிச்சாலும் எரியும், பனி அடிச்சாலும் எரியும், வெயில் அடிச்சாலும் அந்த புகை வந்துகிட்டே இருக்கு 8 வருஷமா. இது என்ன, இது எந்த இடத்துக்கு கொண்டுட்டு போய் நம்மளை நிறுத்தோம்னே, நம்ம போராடுறது நம்ம உரிமைக்காக. உரிமை அப்படின்னு நம்ம பாக்குறது நம்ம மொழியும் நிலமும் தான். இப்ப இது ரெண்டுமே வந்து நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கும்போது நமக்கு வேற வழி இல்லாம போராட வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. இப்ப தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டினதை வந்து நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. திருப்பூர்ல நாங்க ஸ்டிக்கர் ஒட்டின அன்னைக்கு காலையில பல்லடம் பேருந்து நிலையத்துல ஒட்டுறாங்க, அங்க வழக்கு கிடையாது. மாலை 3:30 மணிக்கு திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துல ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அதுலயும் வழக்கு இல்லை. ஆனா புதிய பேருந்து நிலையத்துல நான் போய் ஒட்டினோடனே பர்பஸா கைது பண்ணி கூட்டிட்டு போய் ஒரு பெட்டி கேஸ் போட்டு BNSS போட்டு தாட்டுறாங்க.
இது என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
அந்த அன்னைக்கு வேட்பாளர்ல களத்துக்கு வரக்கூடாது, நாம் தமிழர்ல இரு, பொறுப்பு வாங்கிட்டியா சரி இருந்துட்டு போ, ஆனா நீ களத்துக்கு வரக்கூடாது.
ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க.
அழுத்தம் கொடுக்குறாங்க. அது யாருக்கிட்ட கொடுக்கறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? நமக்கு பண்ணாத அப்படின்னு சொன்னாதான் நமக்கு பண்ணுன்னு கேட்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் பய இது எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் நம்ம வந்து களத்துக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து ஒண்ணுமே தெரியாம களத்துக்கு வரல. நம்ம களத்துக்கு வரக்கு முன்னாடியே நம்ம போராடிட்டு தான் இருந்திருக்கிறோம். இப்ப நம்ம வந்து முழுசா அரசியல் களத்துல இதை சரி செஞ்சு ஆக வேண்டிய ஒரு பொறுப்பு நம்ம கையில வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம களத்துக்கு வந்திருக்கோம். அதனால இவங்க மிரட்டல், இவங்க உருட்டல், இதெல்லாம் வந்து அவங்களோட வச்சுக்கிறது நல்லது. இதனால அதுக்கு அடிபணிற பிள்ளை இல்ல. அப்படி அடிபணிஞ்சிருந்தா எத்தனை போற ஆர்ப்பாட்டங்கள், ரிதன்யாக்கு எதிராக, ரிதன்யாவுடைய கொலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினப்பவும் மிரட்டல் வந்தது. முதலிபாளையம் குப்பை பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணப்பவும் மிரட்டல் வந்தது. தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டுறக்கும் மிரட்டல் வந்தது. தொடர்ந்து குப்பை பிரச்சனைகளை எடுத்து பேசிட்டு இருக்கிறதுக்கும் மிரட்டல் வருது. தனியா என்ன இப்ப நான் மிரட்டி நான் எதுவுமே அதை கண்டுக்கிறது இல்லைன்னா என் குடும்பத்தை கிட்ட, என் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிட்ட போயிட்டு மிரட்டக்கூடிய தொனியில பேசுறது இல்ல அம்மஞ்சலி பிரயோஜனம் கிடையாது.
இப்ப உங்க குடும்பத்தில் போய் அப்படின்னு சொல்றீங்களே, செய்யறாங்களா அது?
ஆமா ஆமா, வீடு வந்து எப்படி சொல்றது, நேரடியா இல்லாம பார்த்து வச்சுக்கோங்க, பார்த்து இருக்க சொல்லுங்க. ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கா, பார்த்து இருக்க சொல்லுங்க, பிள்ளைகள்லாம் வாழணும் அப்படின்றது. எங்க மாமியார் அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு அப்படியே நம்ம நல்லா இருக்கணுமா, நம்ம நல்லா இருக்கணும் அவங்க நினைக்கிறாங்களாம்.
ஒரு புத்திமதி மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அதான்,
ஏ நீ நல்லா இருக்கணும் தான்டா நான் போராடிட்டு இருக்கேன், அது உனக்கு புரியாததுக்காக நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இது எல்லாம் என்ன பண்ணிடுவீங்க மிஞ்சி மிஞ்சி போனா? சரி என்ன பண்ணுவே நீ? எனக்கு இது இலக்கறக்குன்னு ஒண்ணுமே இல்லை, உயிர் ஒண்ணுதான் இருக்கு, அதையும் நான் வந்து பெருசா பொருட்படுத்திக்கிறது இல்லை. நீங்க என்ன பண்ணிட முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. கொல்லுவியா? சரி அப்புறம் என்ன பண்ணுவ? இப்ப என்னை கொன்னுட்ட திருப்பூர்ல அடுத்து யாருமே வரமாட்டாங்களா எழுந்து? அப்ப எத்தனை பேர்த்த நீ வந்து மிரட்டுவ, எத்தனை பேர்த்த வந்துட்டு நீ அடக்க முயற்சிப்ப, எத்தனை பேர்த்த நீ கொல்லுவ? ஒரு கட்டத்துல உனக்கு ஒரு புத்தி வரும்ல. இப்ப இது நடக்காது, நடக்கவும் போறது கிடையாது. நம்ம களத்துல களமாடக்கூடிய ஒரு செயலை வந்து நிறுத்த போறதும் கிடையாது. இது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களுடைய ஆத்ம திருப்திக்காக வேணா எங்க வீட்டுல வந்து சொல்றதோ இல்ல என்னை கூப்பிட்டு பேசுறதோ எல்லாம் பண்ணிக்கலாம்.
அதாவது பாலியல் குற்றவாளி சீமான் அப்படின்னு ஒரு கருத்தரங்கம் வச்சிருந்தாங்க 26ஆம் தேதி.
ம் ம்
இந்த கருத்தரங்கம் நீங்க பாத்தீங்களா பாக்கலையான்னு தெரியாது. ஆனா உங்க வச்சது சரியா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
இல்ல அவங்களுக்கு வந்து
இந்த தலைப்பு வேணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இல்ல அப்படி பேசினாதான் வயிற்றுக்கு சோறு. பாவம் வாய் ஒண்ணுதான் இருக்கு, உழைப்பு இல்ல, வாய் வச்சுதான் பொழைச்சுக்கிட்டு இருக்காங்க. சீமான பேசினாதான் வந்து அவங்களுக்கு வயிற்றுக்கு சோறு, குடும்பத்துக்கு சாப்பாடு எல்லாமே எங்க அப்பா தான் பேசி பேசி, எங்க அப்பாவை பேசிதான் தின்னுட்டு இருக்கானுங்க. அதனால தின்னுட்டு போ, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. மக்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து பெண்களுக்கு உரிமை கொடுத்தீங்க, நீங்க வந்து பெண்களை பாதுகாப்பா வச்சிருக்கீங்க, சரி. நேத்து வரைக்கும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு உங்களுடைய அதோட நிலைப்பாடு என்ன நடக்குதா இல்லையா? வெளிப்படையா நடக்குது இல்ல. 80 வயசு பாட்டியனாலும் ரேப் பண்றான், 3 வயசு குழந்தையும் ரேப் பண்றான். அப்ப அதுக்கு நீங்க உங்க நிலைப்பாடு என்ன? நீங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டீங்க, பெண்ணி உரிமை பேசுறீங்க.
70 வருஷமா பேசிட்டு இருக்கீங்க, அதான் நடந்துகிட்டே தான் இருக்கு. செயல்ல வாயில் இருக்கக்கூடாது, செயல் இருக்கணும். எப்படி 50 50 50க்கு 50% பெண்களுக்கு வந்து தேர்தலை நிறுத்துறாரு. 234 தொகுதியில 117 தொகுதியை வந்து பெண்களுக்கு ஒதுக்கி இருக்காருங்கும் போது நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, சட்டமன்றத்துக்குள்ள 117 பெண்கள் சட்டமன்ற உறுப்பினர்களா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பெண் பிள்ளைகள் மேல கை வைக்கணும் அப்படின்னு எவனுக்காச்சும் கற்பனையில கூட வருமா? வராது. இத்தனை வருஷமா இவங்க எங்களை ஏமாத்தி தின்னுட்டு இருந்தானுங்க. இப்ப வந்து என்ன பண்ண, ஏமாத்த முடியலன்றாலும் அடுத்த கட்ட விமர்சனத்துக்கு போறாங்க, அப்புறம் அவதூறு பரப்புவாங்க. அப்புறம் எங்க போவாங்க? நாங்க சட்டமன்றம் போயிட்டு எங்களுடைய நாட்டை நாங்க நல்வழிப்படுத்திக்கிட்டு இருப்போம். அப்பவும் இவங்க இதே ஆபீஸ்ல உட்காந்துட்டு அதே தான் பேசிட்டு இருப்பாங்க. பிரயோஜனம் இல்லை. அது வந்து என்ன சொல்றதால கண்டுக்கூடாது. அது அது பாட்டுக்கு நாய் குலைச்சிட்டு இருக்கு, நமக்கு நாயை பார்த்து நாய் போய் புத்தியா சொல்லிட்டு இருப்போம், போயிட்டு இருப்போம். அந்த மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த நாய்க்கும் சேர்ந்து நம்ம தானே போராடிட்டு இருக்கோன்ற அறிவு நமக்கு இருக்குல்ல. நாலு தேர்தல் சமயத்துல வந்து விஜயலட்சுமின்னு ஒரு அம்மாவை கூப்பிட்டு வந்து அந்த அம்மாவை வச்சு அரசியல் பண்ணாங்க. இந்த பெரியார் அப்படிங்கிற பிம்பத்தை நீ சரியான ஆம்பளைன்னா நீ என்ன பண்ணணும்? நீ பெரியாரை பத்தி பேசுறியா? நீ பெரியாரை பத்தி பேசுறியா? உன்னை நேரடியா நான் களத்துல நின்னு எதிர்க்கிறேன்டா. நீங்க தான் ஆட்சியை கையில வச்சிருக்கீங்க, அதிகாரத்தை கையில வச்சிருக்கீங்க. நீ பெரியார பேசுறது எனக்கு பிடிக்கல சீமான், அதனால நான் எதிர்த்து நிக்கிறேன்னு சொல்றதுக்கான துணிவு இல்ல. அப்ப விஜயலட்சுமி கூப்பிட்டு வந்தீங்க. இப்ப அந்த அம்மா அதோட சாப்டர் முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து என்ன பண்றீங்க? பாலியல் குற்றவாளி சீமான்னு கொண்டு வரீங்க. இப்ப ஏன் கொண்டு வரேன்னா, பெரியார் எங்களுக்கு ஒரு மண்ணுடா, உங்களுக்கு பெரியார் தான் எல்லாமேனா எங்களுக்கு பெரியார் ஒண்ணுமே கிடையாது, எங்களுக்கு பெரியாரே உங்க பெரியார் எங்களுக்கு மண்ணு, எங்களுக்கு 1000 பெரியார்கள் இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. இப்ப சமீபத்துல பாரதியார், மகாகவி பாரதியாரை பத்தி ஒரு இந்த பிராமண கடப்பாறையை கொண்டு இந்த திராவிட இதை வந்து தகர்ப்பேன், கோட்டை வந்து தகர்ப்பேன்னு சொன்னது வந்து உங்களுக்கு பிடிக்கல. அப்ப நீ என்ன பண்ணு? சரியா நாம்பல நீ இந்த மாதிரி பிராமண கடப்பாறையை வச்சு என்னை இடிப்பை, திராவிட கோட்டை இடிப்பேன்னு சொல்லிட்ட. எனக்கு இதை நீ பேசினதை நான் முரண்படுறேன், இதை நான் எதிர்த்து நிக்கிறேன்னு சரியா நான் ஆண்மகனா இருந்தா சொல்லுவான். உடனே போய் பாலியல் குற்றவாளி தூக்கிட்டு வருவான். உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை? மனநோயா உங்களுக்குலாம்? நல்லா டாக்டரானாலும் பாருங்கடா, எப்படிதான் உள்ள வீட்டை வச்சு சோறு போடுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு அவனுக்கு தெரிஞ்சது பெண் உரிமை, பெண் புரட்சின்னு பேசுவானுங்க, பெண்கள் இழிவா பேசுவானுங்க. அப்புறம் வந்து அந்த அந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்க இந்த திராவிட பெரியார்களை தூக்கி சுமக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் டேட்டிங் அப்ப விடும் தமிழ்நாட்டுக்குள்ள, கண்ட கண்ட இந்த ஆபாச படங்களுக்கான இதை வந்து அவங்களே வழிவகுத்து கொடுப்பாங்க, எல்லாமே அவங்களே பண்ணுவாங்க. பண்ணி போட்டு இவங்க தான் நாங்க பெண்களை பாதுகாப்புமாங்க. டேய், ஒருத்தன் வந்து ரேப் பண்ணதுக்கு அப்புறம் தண்டனை கொடுக்கறது கிடையாது மாற்றம். ரேப் பண்ணக்கூடிய மனநிலையவே உருவாக்காம தடுக்கணும், அதுதான் மாற்றம். அப்ப சமூகத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். காலங்காலமா பெண்கள் பாதுகாப்பா இரு, இப்படி நட, இப்படி பேசு, இப்படி இரு, உன்னை பெண்ணை அடிமையா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றதை நிறுத்திட்டு, டே அவளை சமமா பாரு, அவளும் ஒரு பெண், அவளுக்கும் உடல் இருக்கு, அவளுடைய உடம்பு அவளுடைய சுதந்திரம், நீ அவளை சமமா பாரு அப்படின்னு சொல்லி நீ அவளுக்கு சொல்லு. பாதுகாப்பா இருன்னு எங்களை சொல்றதை நிறுத்திட்டு பாதுகாப்பா அந்த பிள்ளைய பாத்துக்கோன்னு நீ எப்ப இந்த சமூகத்துக்கு பாதிக்கப்படுற பெண்களை விட்டுட்டு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஆண்களுக்கு வந்து இந்த சமூகம் பாடம் கற்பிக்குதோ அன்னைக்கு தான் இந்த நிலை மாறும். அது வரைக்கும் இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடிய வாய்களுக்கு வாய்க்கு இந்த வெறுவாய்க்கு பொறி போட்ட மாதிரி மென்னுகிட்டு தான் இருப்பானுங்க.
இப்ப பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓ, பாதுகாப்பா எங்க இருக்கோம் நாங்க? ஒண்ணுமே இல்லையே. கட்டையை எடுத்துக்கோ, கடப்பாறை எடுத்துக்கோ, கட்டையை எடுத்துக்கோ அப்படின்னு தான் சொல்றாங்க. தற்காப்ப கத்துக்கோ அப்படின்றானுங்க, தற்காப்ப கத்துக்கோ அப்படின்றாங்க. இது எதுக்கு? நாங்க தான், நீங்க தான் எங்களை பாதுகாப்பா வச்சிருக்கீங்களே, எதுக்கு? பாதுகாப்பு இல்ல, ரோட்ல நடந்து போக முடியல, சரி வேலைக்கு போனா அங்க ஹராஸ்மெண்ட், ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல டிராவல் பண்ணா ஹராஸ்மெண்ட், ஒரு வண்டியில போனா போறவன் நின்னு திரும்பி தப்பா பாத்துட்டு போறான், ஒரு இடத்துல போய் நிக்க முடியல, பேச முடியல, இது எல்லாத்தையும் தாண்டி வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம்னா வீடு தேடி வந்து ரேப் பண்ணிட்டு போறானுங்க. வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா வீடு தேடி வந்து உடச்சு வந்து எங்க இருக்கு பெண்கள் பாதுகாப்பு? ஜீரோ. இதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து தலைக்கேறிய போதை, இன்னொன்னு வந்து இந்த வட மாநிலத்தவர்கள் மற்ற மாநிலத்தவுடைய வருகை. இந்த ரெண்டையும் நிறுத்தணும். இந்த மதுவை டோட்டலா மூடணும், டோட்டலா ஒழிக்கணும். இதெல்லாம் என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு தான் பெண் சுதந்திரம், இல்ல பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. இது இவங்க இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். என்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து, ஏன்னா இன்னைக்கே நாங்க படிச்சோம், எங்களுடைய பொதுக்கூட்டத்துல இருக்கக்கூடிய அந்த இதுலயே நாங்க படிச்சோம், தீர்மானத்திலேயே நாங்க வந்து இதை சொன்னோம். அதனால நாங்க களத்துல செய்யறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் தேவைப்படுது. அதிகாரத்தை நோக்கிய நகர்வை மக்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும். நன்றி.